சுட்ட சங்கு. வறுமையிலும் செம்மை, வாழ்வினில் நேர்மை, பிறர் பொருளை நாடாத செழுமை, சாதாரணமானவளின் சான்றாண்மை கவிதையாய்.
சுட்ட சங்கு. அதிகாலை பூசைக்கு ஆலயம் தயாராகிவிட்டது. செல்லம் தூக்கம் கலையாத தன் மூன்று வயது குழந்தையை கோயில் மண்டப ஓரத்தில் படுக்க வைத்துவிட்டு வேலையை துவங்கினாள். அன்று பக்தர்கள் கூட்டம் அலை மோதியது. கோவில் முடியெடுத்தலும் காது குத்தலுமாய் அமர்க்களப்பட்டது. விரலில் மிஞ்சிய எண்ணெய், குங்குமம், திருநீறு எதையும் சுவரில் பூசாதீர்கள் என்று சுற்றி சுற்றி வந்து கூறி ஆலய சுத்தத்தில் மூழ்கிப் போனாள் செல்லம். குழந்தைகளுக்கு மொட்டை போட்டு ஜிமிக்கி மாட்டும் மாமன்கள் கூட்டத்தையும் குதூகலத்தையும் கண்ட செல்லத்திற்கு தன் மகளின் நினைவையும் தவிர்க்க முடியவில்லை. பட்டுச் சேலைகளின் சரசரப்பும் மல்லிகை வாசங்களும் மெல்ல மறைந்தன. அந்தி பூசை முடிந்து நடை சாத்திய குருக்கள் பட்சணப் பைகளுடனும் காணிக்கை கணத்துடனும் மகிழ்ச்சியாய் புறப்பட்டார். நாளைய ஆயத்தங்கள் செல்லத்திற்கு ஆணையிடப்பட்டது. வாழைப்பழ சீப்பு ஒன்று அவளுக்கு வீசி வழங்கப்பட்டது. ஆலயத்தை முடிவாய் பெருக்க ஆரம்பித்த செல்லம் அழுத குழந்தையின் கையில் ஒரு பழத்தை திணித்தாள். கூட்டிவிட்டு செல்லம் புறப்பட வெள்ளை விளக்கு வெளிச்சத்தில் தரையில் மின்னியதை எடுத்தாள். அது அருந்து போன குழந்தைகள் அணியும் செயின். செல்லம் அதை திருப்பி திருப்பி பார்த்து தங்கம் என்பதை உறுதி செய்தாள். தூக்கி பார்த்து இரண்டு பவுன் தேரும் என்று கணக்கிட்டாள். ஆசையாய் தன் குழந்தையின் கழுத்தில் வைத்து பார்த்து உதட்டை பிதுக்கி மகிழ்ந்தாள். குழந்தையின் அழுகையும் நின்றது. சுற்றும் முற்றும் பார்த்தாள். ஒரு முடிவுக்கு வந்தவளாய் வேகமாய் நடந்தாள். குழந்தையை தூக்கிக் கொண்டு பெரிய இரும்பு உண்டியலை நோக்கி.